ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த ஜேர்னியில் எங்களோட ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்காக உங்களுக்கு ரொம்ப thanks. தொடர்ந்து கேளுங்க. இன்றைக்கும் நான் வந்து உங்களோட ஆண்டவருடைய என்னோட ஃபுல்லாக என்னோடய ஜேர்னியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்லணும்னு நான் ரொம்ப பிரயாசப்படுறது என்னென்னா, நம்மளோட ஐடென்டிட்டி என்ன, நம்ம யார். அதாவது பிதாவை அறிவதே நித்திய ஜீவன். பிதாவை அறிவதே நித்திய ஜீவன்னா நீங்கள் அவரை எந்த அளவுக்கு அறிந்து வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்குள்ளே இருந்து ஜீவன் வெளிப்படும். அந்த ஜீவன் நித்திய நித்தியமான ஜீவனாக இருக்கும். அதனால் நீங்கள் அவரை அறிய அறிய என்ன ஆகும்னா நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம பல நேரங்களில் என்ன ஆயிருதுன்னா, நம்ம ஆண்டவரை அறிகிற அறிவு அப்படின்றது வந்து, நீங்கள் இந்த பைபிளில் நிறைய வசனங்கள் தெரியும், பைபிளில் நிறைய நான் இத்தனை தடவை முடிச்சிருக்கேன், அந்த மாதிரி அறிகிற அறிவு வந்து ஒரு ஒரு அந்த பவுல் வந்து 1 கொரிந்தியரில் எழுதுவார், அறிவு வந்து இருமாப்பை உண்டாக்கும், அன்பு பக்தி விருத்தியை உண்டாக்கும். அதாவது நான் நீங்கள் பைபிள் படிக்கக்கூடாது, வசனம் தெரியக்கூடாது அப்படி நான் சொல்ல வரல. ஃபேக்ட் ஆஃப் ட்ரூத்துன்னு ஒன்று இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் the ட்ரூத்துன்னு ஒன்று இருக்குது. உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லணுன்னா, ஃபேக்ட் ஆஃப் ட்ரூத் அப்படின்னா என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு கல்யாணம் உங்களுக்கு நடக்குது அப்படின்னா, அதுக்கு வந்து ஒரு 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 கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சைன்லாம் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, மேரேஜ் சர்டிஃபிகேட்டு. இந்த மேரேஜ் சர்டிஃபிகேட் கொடுத்த உடனே நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக ஆயிட்டீங்க, கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் தான் இருக்குமே தவிர, இந்த சர்டிஃபிகேட் வந்த உடனே நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பில் தான் இருக்கீங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு நீங்கள் ஒன்றா நல்லா ஒருத்தர் ஒருத்தர் ஐக்கியமாக நீங்கள் வாழ்கிறீங்க அப்படின்றதுக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட் உபயோகப்படாது. இப்போ நீங்கள் வேத பைபிளில் இருக்கிற வசனங்கள் எல்லாம் நான் படிச்சிருக்கேன், நிறைய எனக்கு தெரியும் அப்படின்றது வந்து இந்த சர்டிஃபிகேட் மாதிரி தான். இந்த சர்டிஃபிகேட் தேவையில்லையானா தேவை தான். ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் the truth அப்படின்றது என்னென்னா, நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒருத்தர் ஒருத்தர் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒருத்தர் ஒருத்தரை அறிய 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 தான் நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ஒரு நல்ல ஒரு ஐக்கியத்துக்குள்ளே வருவீங்க. ஆண்டவர் சொன்ன மாதிரி இவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாக இருப்பார்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் அறிந்துக்கிட்டாதான். சர்டிஃபிகேட் வந்துருச்சு அப்படின்றதுக்காக சர்டிஃபிகேட்டை பீரோவில் வச்சுட்டு நீங்கள் தனியாகவும் அவங்க தனியாகவும் ஒருத்தர் ஒருத்தர் அறியாமல் வாழ்ந்தால் அந்த மேரேஜ் லைஃப் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃபாகவே இருக்காது. இதுக்கு தான் நான் சொல்கிறது, நீங்கள் வந்து பிதாவை அறிவதே நித்திய ஜீவன். நீங்கள் அப்படி ஒரு பிதாவை அறிய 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 தான் நீங்கள் அவர்களுக்கு அவரோடு ஐக்கியப்பட்டு இருக்கும்போது தான் அந்த அந்த ஒரு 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 ஹாப்பினஸ்குள்ளேயும் இல்லைன்னா இப்போ இந்த சர்டிஃபிகேட் தேவையில்லை அப்படின்றது கிடையாது. இப்போ நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் இருக்கிறது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நான் சொல்கிறேனே, இப்போ நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, இல்லை ஏதோ ஒரு ஆர்கியூமெண்ட் வருது அப்படின்னாலும் இந்த சர்டிஃபிகேட் என்ன சொல்லுன்னா, நாங்கள் என்ன தான் சண்டை போட்டாலும் நாங்கள் கணவன் மனைவி தான். அதுக்கு தான் இந்த இந்த சர்டிஃபிகேட் உங்களுக்கு யூஸ் ஆகும். அது மாதிரி நீங்கள் வந்து கிறிஸ்துவுக்குள் புதிய சிருஷ்டி ஆயிட்டீங்க அப்படின்னா, நீங்கள், நான் ஏற்கனவே இப்போ முன்னாடி இருக்கிற எபிசோட்லலாம் சொல்லியிருப்பேன், நோவாவினுடைய பேழைக்குள்ளே நோவா என்னதான் பண்ணாலும் பேழைக்குள்ளே தான் இருப்பான், விழுந்தாலும் பேழைக்குள்ளே தான் விழுவான். அதே மாதிரி நீங்கள் கிறிஸ்துவுக்குள் புதிய சிருஷ்டி ஆயிட்டேன்றதை நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா, நீங்கள் என்னதான் சின்ன சின்ன சர்க்கிள்கள் சில சின்னதாக ஸ்லிப் ஆனாலும் கிறிஸ்துவுக்குள்ளே தான் விழுவீங்களே தவிர கிறிஸ்துவ விட்டு வெளியே விழ மாட்டீங்க. அந்த சர்டிஃபிகேட்டுக்கு வந்து நீங்கள் அவரை அறிந்து அவரை விசுவாசித்து ரட்சிக்கப்படுகிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். ஆனால் நீங்கள் அது அந்த மாதிரி அறிகிற அந்த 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 மாதிரி உங்களுக்கு சர்டிஃபிகேட் மாதிரியே நீங்கள் வந்து ஆண்டவரை வந்து சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுக்கும் ஒரு டெஃபினேஷன் வச்சுருப்பாங்க. ரட்சிப்பு, பரிசுத்தம், நீதி எல்லாத்துக்கும் ஒரு டெஃபினேஷன் வச்சு இது தெரியும், இதுக்கு இந்த வசனத்தில் இப்படி போட்டிருக்கு, இந்த வசனம் இப்படி சொல்லுது, இங்கே பழைய ஏற்பாட்டில் சிலர்லாம் எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய மெசேஜ் எல்லாம் யூடியூப்பில் அனுப்பும்போது அவங்க எதை பார்ப்பாங்க அப்படின்னா, ஒரு ஒரு வார்த்தைக்கும் அவன் எத்தனை வசனத்தை கோட் பண்ணுறான், ஒரு 4-5 வசனத்தை கோட் பண்ணி பயங்கரமாக ஒரு மெசேஜ் அவன் கொடுக்குறான் அப்படின்னா உடனே வந்து இது பயங்கரமான மெசேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அது வந்து தப்புன்னு நான் சொல்லலை, நான் சொல்கிறத நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் பேசுகிறது புரியும். நான் வந்து இதை குற்றப்படுத்துறதுக்காகவோ இது தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனால் நீங்கள் இந்த அறிவு வந்து உங்களுக்கு இருமாப்பை தான் கொடுக்கும். யார் மெசேஜ் கொடுத்தாலும் சரி, இதுவா, இது எனக்கு தெரியும், இதை பற்றி எனக்கு தெரியும், இந்த வசனம் எனக்கு தெரியும், இப்படி தான் சொல்லுமே தவிர நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளே போக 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 தான் இது வந்து உங்களுக்குள்ள ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும். அதனால தான் ஆண்டவர் ஒளியாக இருக்கிறார். அந்த ஒளி எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி. அந்த ஒளி உங்களுக்குள்ளே வரணும்னா இந்த இருமாப்பு இருக்கக்கூடாது. இது ஆண்டவருடைய வெளிச்சம் உங்களுக்குள்ளே வரணும்னா நீங்கள் முதல்ல வந்து இங்கே என்ன பிரச்சனைனா, இந்த எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளே போகாதவங்க இருளில் இருந்தே அவங்க தத்தி தடுமாறி அந்த இருட்டில் போகிறதையே ஒரு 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 சக்ஸஸ்ஃபுல்லான வாழ்க்கையை அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. இங்கே நீங்கள் வந்து ஆண்டவருடைய வெளிச்சம் வரும்போது ரெண்டு விஷயம் நடக்கும். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்ன நடக்கும்னா, நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளே போனீங்கன்னா இந்த வெளிச்சம் ஒரு இடத்துல படும்போது, இப்போ ஒரு பொருள் மேலேயே இந்த வெளிச்சம் படுதுன்னா ஃபஸ்ட்டு அந்த வெளிச்சம் என்ன பண்ணும்னா அந்த பொருளில் இருக்கிற எல்லா அழுக்கையும் முதல்ல டிஸ்பிளே பண்ணும். நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் ஒரு ரூமில் வந்து டக்குன்னு லைட்டு போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு தெரியறது என்னென்னா அதில் எங்கெங்கெல்லாம் அழுக்கு, டஸ்ட்டு இதெல்லாம் தெரியும். அது மாதிரி ஆண்டவரை நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது உங்களுக்குள்ளே இருக்கிற முதல்ல உங்களுக்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் ஆண்டவர் வந்து உங்களுக்கு படம் பிடிச்சி காட்டுவார். அது வந்து உங்களை குற்றப்படுத்துறதுக்கோ உங்களை வெட்கப்படுத்துறதுக்கோ இல்லை, அதை சரி பண்ணணுன்றதுக்காக நீங்கள் அவர்கிட்ட வந்து இப்போ ஒருத்தனுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்யும்போது நீ விசுவாசிச்சா இது நடக்கும் அப்படிம்பார். அவன் என்ன சொல்லுவான்னா, என் அவிசுவாசம் நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க அப்படிமா. அவன் அந்த அந்த வெளிச்சம் அவன் மேலே படும்போது அவனுக்குள்ளே இருந்த அந்த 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 குறையையும் ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது ஆண்டவர் அவனுடைய அவிசுவாசத்தையும் நீக்கி அவனுக்கு விசுவாசத்தையும் கொடுத்து அற்புதத்தையும் கொடுப்பார். இதுதான் இந்த வெளிச்சம் நம்மளுக்கு. இந்த இதில் நிறைய பேர் என்னன்னா, இந்த வெளிச்சத்துக்கு நான் வெளிச்சம் எல்லாத்தையும் வந்து வெளிப்படையாக காட்டுதுன்னு உடனே அவங்க தன்னை மறைத்து கொள்றாங்க. அதுதான் இருள். அந்த இருள் தான் மரணத்தை கொண்டு வந்துடும். நீங்கள் அந்த இருளுக்கு மட்டும் நீங்கள் வந்து இடமே கொடுக்கக்கூடாது. இந்த வெளிச்சம் வரும்போது என்ன பண்ணும்னா, உங்களுக்கு உங்களையும் பிரகாசமாக்கி நீங்கள் போகிற இடத்துல எல்லாம் உங்கள் நிமித்தம் இந்த பிரகாசம் மற்றவர்களுக்கும் ஒளியாக இருக்கும். இந்த ஒளியில நீங்கள் அது வந்து உங்களை குற்றப்படுத்தி மட்டும் காட்டாது. இதில் வந்து ஆண்டவர் வந்து அந்த வெளிச்சம் உங்கள் மேலே படும்போது ஒரு பக்கம் உங்ககிட்ட இருக்கிற சில குறைகளை எல்லாம் ஆண்டவர்கிட்ட நீங்கள் காட்டும்போது அது நிறைவாக உங்களுக்கு மாற்றி அமைக்கப்படும். அதே நேரத்தில் உங்களுக்கு இருக்கிற தவறான புரிதல்களும் மாறும். இப்போ ஆண்டவர் வந்து இந்த ஆண்டவர் கிதியோன்ட்ட பேசும்போது பராக்கிரமசாலி அப்படிம்பார். அவன் என்ன, அவன் பராக்கிரமசாலின்றது அவனுக்கு அப்பதான் அவனுக்கே தெரியும். அது வரைக்கும் ஏன் அப்பவே வந்து அவன் நிறைய அடையாளம் கேட்டு நிறைய பேசி அதுக்கப்புறம் அவன் ஒரு ஜெயத்தெல்லாம் மேற்கொண்டதுக்கு அப்புறம் தான் ஆண்டவர் சொன்னதோட வார்த்தையோட இதுவே அவன் வந்து நம்பியிருப்பான். ஏன்னா ஆண்டவர் நீங்க யாரு அப்படின்றத ஆண்டவரோட பார்வையில அந்த வெளிச்சம் உங்களுக்கு காட்டும் போது தான் உங்களை யாருன்னு தெரியும். மோசேகிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து பார்வோன்ட்ட போய் பேசு அப்படின்றாரு. இவன் உடனே என்ன சொல்றான், திக்கு வாயி, எனக்கு மந்த நாவு. இவன் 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 எப்படி இவனோட இருள்ல இவனுக்கு இவன் எப்படி தெரியுறானோ அதை தான் ஆண்டவர்கிட்ட சொல்றான். ஆண்டவருடைய வெளிச்சம் போடும்போது ஆண்டவர் சொல்றாரு, இல்லை இல்லை, நீ எப்படி இருக்கன்றதை நான் சொல்றேன் கேளு, நீ இப்படி இருக்கிற, நீ போ, நான் என்னுடைய வார்த்தை அங்க வந்து வெளிப்படும், நீ போ அப்படின்றாருன்னா நம்மளை ஆண்டவர் பார்வோனோட மேல வச்சிருக்காரு அப்படின்றத உங்களுக்கு இந்த வெளிச்சம் உங்களுக்கு படம் பிடிச்சு காட்டும். இதனாலதான் இந்த ஒளியில நீங்க நடக்கும்போது இந்த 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 மாதிரி ஒரு உங்களுக்குள்ள இருக்கிற அந்த உங்க அடையாள பிரச்சனை, உங்களை நீங்க வந்து தாழ்வா நினைக்கிறது, இது எல்லாத்தையும் மாற்றக்கூடிய வல்லமை இந்த ஆண்டவருடைய வார்த்தைக்கு இருக்கு. இந்த வார்த்தையை நீங்க அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள இது வந்து உங்களுக்குள்ள வெளிச்சத்தை கொண்டு வரும். இந்த வெளிச்சத்துல நீங்க நடக்கும்போது இந்த வெளிச்சத்தை வந்து நீங்க வெளிச்சம் படாம எங்க இந்த வெளிச்சம் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடும் அப்படின்னா, ஆண்டவர் ஒளியா இருந்தாலும் மறைத்து கொள்றதுக்கும் நம்மளுக்கு சான்ஸ் இருக்கு. ஏதேன் தோட்டத்துல அவங்க பண்ண பெரிய தப்பே அதுதான். நீங்க அவங்க நிர்வாணியா தான் இருக்காங்க, அப்படியே நிர்வாணியாவே இருந்து ஆண்டவர்கிட்ட அப்ரோச் பண்ணியிருந்தாலே ஆண்டவர் வேற மாதிரி ஹேண்டில் பண்ணியிருப்பாரு. இவன் முதல்ல இவன் பண்ணது என்னது, அத்தி இலையை வச்சு மூணுனா. இருள் என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்க எங்கெல்லாம் ஒளிஞ்சு கொள்றீங்களோ அந்த ஒளியிற இடத்துல தான் இருள் வரும். ஆண்டவர் வந்து இந்த இருளை தான் மரணம்ன்றே சொல்றாரு. ஆனா நம்ம பல நேரங்கள்ல இந்த பரலோகம் நரகம் இதை வச்சே பேசிக்கிட்டே இருக்கிறனால இந்த ஒளியை பத்தியும் இருளை பத்தியும் தெரியல. அங்க நீங்க வந்து ஏதேன் தோட்டத்துல பாத்தீங்கன்னா ஒன்று ஜீவ விருட்சத்தின் கனி, இன்னொன்னு வந்து நன்மை தீமை அறியத்தக்க கனி, அது மரணம், அது இருள், இது வெளிச்சம். இந்த வெளிச்சத்துல நடக்கும்போது உங்களுக்கு நித்திய ஜீவன் இருக்கு. அந்த மரணத்தை ஆண்டவர் எதை சொல்றாருன்னா இந்த இருளை தான் மரணம்னு சொல்றாரு. இந்த இருள் என்ன பண்ணுதுன்னா உங்களை மறைச்சி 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 நீங்க காட்டாம நீங்க ஒளிச்சு வச்சு ஒளிச்சு வச்சு அதுதான் நரகமே. அந்த இருள் தான் நரகம். இவனுக்கு எங்க நரகத்தை அவன் ஃபீல் பண்றான் அப்படின்னா, இவன் அந்த அத்தி இலையை மறைச்சு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டு இருக்கான்ல, அப்போ வந்து அவன் பயந்து நடுங்கி வெட்கத்தோட இருக்கான்ல, அந்த சுச்சுவேஷன் தான் அவனுக்கு நரகம். நரகம்னா நீங்கள் ஏதோ பெருசாக நீங்கள் ஏதோ ரொம்ப ஒரு மோசமான அட்மாஸ்பியருக்குள்ளே போய், நம்மளுக்கு என்ன பிரச்சனைனா வெளியில் இருக்கிற ஒரு அட்மாஸ்பியரில் நம்ம என்ட்ரு ஆகுறது நரகம். வெளியில் ஒரு பயங்கரமான ஒரு அட்மாஸ்பியர், அப்படி தங்க ரோடு, அங்கே பசி இல்லை பட்டினி இல்லை, அந்த அட்மாஸ்பியருக்குள்ளே நம்மளை போக வைக்கிறது தான் வந்து பரலோகம். அப்படி கிடையாது. நீங்கள் உங்களுக்குள்ளே மாறுறதுல தான் பரலோகம் நரகமும் இருக்குது. நீங்கள் ஆண்டவர் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா மறுரூபமான உடனே எல்லாம் மாறிடும். அப்படி அதுக்கு வந்து ஆண்டவர் ஆதாம் ஏவாளை படைச்ச உடனே ஒரு டக்குன்னு ஒரு மேஜிக் பண்ணி மறுரூபம் ஆயிட்டீங்கப்பா, இப்போ இனிமேல் உங்களுக்கு வந்து திங்கிங்கு, உங்கள் பார்வை, உங்கள் பேச்சு எல்லாமே மாறிடும் அப்படின்னா அது வந்து ஆண்டவர் எப்படி படைச்சாருன்னா அப்படி படைக்கல. நம்மளுக்கு சுய சித்தம்னு கொடுத்து படைச்சதுக்கு காரணம் என்னன்னா நம்மளுடைய சித்தத்திலேயே அவருக்கு அவரை அன்பு, அவரோட அன்பை புரிந்து கொண்டு அவர் எப்படி படைச்சிருக்காரோ அவர் மேல ஐக்கியத்திலையும் அந்த அன்பிலையும் நம்ம நிற்கணும்னு நினைக்கிறாரு. இப்போ ஆதாம் ஏவாள்ல ஏவாள் பார்த்து அந்த கனியை பார்த்த உடனே அவளுக்கு ஒரு அந்த கனி இச்சிக்கத்தக்க கனியா இருந்த உடனே அதை பறிச்சு சாப்பிட்டு விழுந்துட்டா. இதே தான் ஆண்டவருக்கும் வருது. அங்க எங்க வருது? அவரு பூமிக்கு மனுஷனா வரும்போது இப்ப பிசாசு வந்து என்ன பண்றான், உயர்ந்த மலைக்கு மேல போய் அந்த அந்த ராஜ்யத்தின் எல்லா மேன்மையும் காட்டுறான். இது ஒரு இச்சை, கண்களின் இச்சையை காட்டுறான். அங்க அவர் எப்படி டெசிஷன் எடுத்தாரு? அவர் வந்து அது எனக்கு வணங்குனா இதெல்லாம் தருவேன் அப்படின்ன உடனே சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கல. அங்க அவர் ஜெயம் எடுத்தாரு பார்த்தீங்களா? இது ரெண்டு பேருக்குமே சுய சித்தம் இருந்தது. இவங்க இப்படியும் ஆப்ஷனுக்கு போகலாம், அப்படியும் ஆப்ஷனுக்கு போகலாம். ஏவாள் விழுந்தான், ஆண்டவர் அதுல இருந்து ஒரு வெற்றி சுதந்திரித்து நமக்காக வந்து, அவர் நமக்காகனா அவர் அங்க தேவகுமாரனா வெற்றி பெறல, ஒரு மனுஷகுமாரனா தான் வெற்றி அங்க நம்மளுக்காக பெற்றுக்கொண்டார் அப்படின்றது தான் நம்மளோட ஒரிஜினல் டிசைன் மேல நம்மளுக்கு இருக்கிற ஹோப். ஓ, அப்ப அவரால் ஜெயிக்க முடியும்னா நம்மளாலையும் ஜெயிக்க முடியும் அப்படின்றது தான் அவர் அங்க வாழ்ந்து காட்டுறாரு. இந்த மைண்ட் செட் நம்மளுக்கு வந்தாதான் நம்ம வந்து ஒரு ஒரு ஒளியில நம்ம இருக்க முடியும், இருள்ல இருந்து நம்மளை வெளியவே வர முடியும். இல்லாட்டி என்ன ஆகும்னா, இப்ப நிறைய பேர் பரலோகத்துக்கு போனா சரியாயிரும், பரலோகத்துக்கு நீங்க இந்த மனப்பான்மையோட நீங்க பரலோகத்துக்கே போனாலும் பரலோகம் உங்களுக்கு பரலோகமா இருக்காது. இருளின் மனப்பான்மையோட நீங்க போனீங்கன்னா பரலோகத்தை கூட உங்களால் என்ஜாய் பண்ண முடியாது. ஏன்னா உள்ளார்ந்த மனிதனுக்குள்ள நீங்க வெளிச்சம் உங்களுக்குள்ள வந்து அந்த வார்த்தை உங்களை மாற்றி இருக்குமானா மட்டும்தான் பரலோகம் பரலோகமா இருக்கும். அப்படி நீங்க மாறிட்டீங்கன்னா பரலோகத்துக்கு போய் பரலோகத்தை அனுபவிக்கணும்னு தேவையில்லை, நீங்க இந்த பூமியிலேயே பரலோகத்தை அனுபவிக்க உங்களால முடியும். அதனால இந்த ஆண்டவருடைய வார்த்தை, அந்த வார்த்தையின் வெளிச்சம் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற உங்கள் மேல் ஆண்டவர் தருவாராக. சில எபேசியர்ல வந்து பவுல் வந்து சொல்லும்போது பிரகாசமுள்ள மனக்கண்களை தாங்க ஆண்டவரே அப்படிமா. ஏன்னா இந்த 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 பிரகாசமுள்ள மனக்கண்கள், இந்த வெளிச்சம் உங்களுக்குள்ள வரும்போது மனப்பான்மை மாறும், உங்க கண்ணோட்டம் மாறும், உங்க வார்த்தைகள் மாறும். அப்போ நீங்க வந்து எந்த சூழ்நிலையில எங்க இருந்தாலும் சரி, ஒரு பெரிய ஒரு புயல் கடல் கொந்தளிப்புல கூட உங்களால போட்ல தூங்க முடியுமானா தூங்க முடியும். இந்த இருள்ல இருந்து நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் வெளிச்சத்திற்குள்ள வருவீர்களானால் நீங்களும் வெளிச்சம் அடைந்து மற்றவர்களுக்கும் ஒளியா இருப்பீங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தருவாராக. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வரும் அன்புள்ள ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா.
ஏசப்பா, இந்த ஆண்டவரே இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய பிரகாசம் ஆண்டவரே உங்களுடைய வெளிச்சம் வீசுவதாக. அவர்களுடைய இருளான இடங்களில் இந்த வெளிச்சம் பிரகாசமாய் இப்போ ஆண்டவரே பட்டு ஆண்டவரே அவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஆண்டவரே இருளின் ஆதிக்கத்திலிருந்து விடுதலையாகி அவர்கள் ஆண்டவரே ஒளியின் இடத்தில் வந்து சேர்ந்து அவர்கள் மற்றவர்களுக்கும் ஒளியாய் இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே நீங்கள் அவங்களை ஆசீர்வதிங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. உம்முடைய அன்பு உம்முடைய ஆசீர்வாதத்தையும் அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். நீர் தாமே ஆசீர்வதித்து தருவீராக. இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து கொடுத்த தயவுக்காக நன்றி. எல்லா துதியும் கன மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நீங்கள் தொடர்ந்து இந்த சேனலில் என்னோட செய்தி கேட்டுட்ருக்கீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் ஏதாவது இருந்ததுன்னா அதில் டிஸ்பிளேல வர நம்பருக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இன்னும் அதிகமாக எனக்கு இதில் நேரம் கம்மியாக இருக்கிறனால என்னால் முழுசாக வேத வசனத்தோடு உங்ககிட்ட பேச முடியல. ஒரு சில வசனங்கள் தான் நான் கோட் பண்ண முடியுது. உங்களுக்கு நிறைய வசனங்கள் இல்லையே, இதெல்லாம் பைபிளில் எங்கே இருக்குது, இப்படி நான் இது வரைக்கும் வித்தியாசமாக இருக்குது, ஆனால் எனக்கு பைபிளில் எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகள் வருமானால் என்கிட்ட வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்ககிட்ட பேசும்போது நம்மளுக்கு டைம் லிமிட் இருக்காது. நான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது இன்னும் உங்களுக்கு இருளான இடங்களில் வெளிச்சத்தை தரும். இது கண்டிப்பாக இந்த சத்தியத்தை அறிய அறிய அதை உங்களுக்கு விடுதலையாக்கி நீங்கள் இளைப்பாறுதலிருந்து சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வாழலாம். ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.